உங்க வைஃப் உங்ககிட்ட கோபமே பட மாட்டேங்கிறாளே, என்ன பண்ணீங்க?
அது ஒன்றும் இல்லைங்க, கோவப்பட்டா நீ வயசான மாதிரி தெரியுறேன்னு சொன்னாங்க.
அவ்வளவுதாங்க.
என் பொண்டாட்டி சமையல வாயிலே வைக்க முடியாது, அவ பேச ஆரம்பிச்சா பைத்தியமே பிடிச்சிரும்.
யோ, அதை ஏன் பேங்க்ல வந்து சொல்லிட்டு இருக்காரு?
அது ஒன்றும் இல்லைங்க சார், நம்ம கஷ்டத்தை சொன்னா பேங்க்ல லோன் தருவாங்கன்னு சொன்னாங்க.
ஏன் செல்லம் எதையோ யோசிச்சுட்டே நடந்து போறீங்க?
ரொம்ப நாளா எனக்கு ஒரு டவுட்டுங்க. கறி குழம்புல கறி இருக்கு, மீன் குழம்புல மீன் இருக்கு.
சரி, இதுல என்னங்க டவுட்டு?
அப்போ பிரியாணியில பிரியா தானே இருக்கணும், ஏன் கறி இருக்கு?
தம்பி, கள்ளக்குறிச்சிக்கு எனக்கு ஒரு டிக்கெட் கொடுப்பா.
நீ காசத்தை நல்லா மடிச்சு கொடுக்கும்போதே நான் நினைச்சேன் அது கிழிஞ்ச நோட்டா தான் இருக்கும்னு.
ஆபீஸ் மீட்டிங் எப்படி போச்சு உங்களுக்கு?
வழக்கம் போலதான், கழுவி ஊத்திட்டு டீ கொடுத்தா அது டீ கடை, டீ கொடுத்துட்டு கழுவி ஊத்துனா அது ஆபீஸ் மீட்டிங்.
ஆயிரம் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணலாம்னு சொன்னீங்களே.
கல்யாணம் பண்ணா பொண்டாட்டிக்கிட்ட ஒரு பொய் கூட சொல்ல முடியாதுன்னு சொல்லாம விட்டுட்டீங்களே.
ஃபேமிலி மேனுக்கும் பேச்சுலருக்கும் என்ன வித்தியாசம்?
பொண்டாட்டி கூட சுத்துனா அவன் சிச்சிலி மேன், போண்டா கூட டீயை குடிச்சிட்டு தனியா சுத்துனா அவன் பேச்சுலர். விவசாயம் பண்ற பசங்களுக்கு பொண்ணை கட்டி கொடுக்க மாட்டாங்களாம், ஆனா பொண்ணு கட்டிக்க போற வீட்டுல தோட்டம் துறவு இருக்கணுமா? என்னங்க உங்க நியாயம்? நவரசமான ரசனையுடைய பொண்ணு வேணும்னு தேடி அலையிறவர்களுக்கு புளிரசம் கூட வைக்க தெரியாத மனைவிதான் அமையும். ஏன்னா அதுதான் விதி. செல் இல்லைன்னா உயிரினமே இல்லைன்னு சயின்ஸ் டீச்சர் அப்ப சொன்னப்ப புரியல, ஆனா இப்ப ரொம்ப நல்லாவே புரியுது. இந்த உலகத்துல பொறுமையும் சகிப்புத்தன்மையும் அதிகமா இருக்கிற ஆள் யாருன்னு சொல்லுங்க.
யாரு, அம்மாவா?
அதான் இல்ல, துணி கடையில துணியை எடுத்து காட்டுற அண்ணங்க தான்.
ஒருத்தரை ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தா எப்படி இருக்கன்னு கேட்டு பழகுங்கப்பா. அதை விட்டுட்டு சொட்டை விழுந்துச்சு வயசான மாதிரி ஆயிட்டேன்னு சொல்லி மனசு கஷ்டப்படுத்தாதீங்க.